2 நாள் கழித்து ஒரு நர்ஸு சிஸ்டர் அவங்க பார்த்து கொண்டு போய் மார்ச்சுரியில் தான் இவரை பிணமாக தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மார்ச்சுரியில் சேர்க்குறாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி அட்மிட் பண்ணது தானே இந்த மார்ச்சுரியில் வச்சது எப்படி காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது அவங்க அதை இது பண்ணிட்டு வரும்போது இவர் எதிரில் டீ குடிச்சிட்டு நின்றுட்டு இருந்ததா மூட்டைகளெல்லாம் அழுக்கு மூட்டைகளெல்லாம் வச்சுட்டு சொல்லப்படுறது.
ம். ம். ம்.
நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் கூட அவங்க வந்திருக்காங்க.
ஓகே. ம்.
அவங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகிறத அவங்க உணர்ந்திருக்காங்க.
ம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
அந்த பரிபாஷையில் சொல்கிறது நடந்திருக்கு.
ம். ம்.
அதனால் அவரை வந்து எல்லாரும் அப்படியே நாட்கள் ஆக ஆக எல்லாரும் பின்தொடர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இனோவா காரை ஏதோ வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறதா அவர் வேண்டிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டாராம். புது கார் எடுத்துட்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு ஒயிட் கலர்ல.
ம்.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னா முதல்ல இதை எடுத்துட்டு போடா எடுத்துட்டு போடா, இந்த இடத்துல இந்த காரே இருக்கு, டப்பா நிற்க டப்பான்றாரு அவர் காரை, இந்த டப்பா இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு.
ம்.
அவர் ஒரு இடம் பர்டிகுலராக சொல்லி இந்த இடத்துல வந்து தோண்ட சொல்லியிருக்காரு. அங்கே ஈஸ்வரன் தோட்டம்னு ஒன்று இருக்குது.
ஓஹோ!
அங்கே வந்து அந்த தண்ணி வந்து அவர் சொல்லி தோண்டினது தானா.
ம்ஹ்ஹ்ம். ம். ம். ம்.
அந்த தண்ணி வந்து தீர்த்த தண்ணியாக இன்னைக்கு சொல்கிறாங்க. எந்த நோய் எதுவாக இருந்தாலும் இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் பண்ணால் நல்லா தீர்ந்துருண்டான்னு அப்போ சொல்லியிருக்காரு. இந்த மாதம் மாதம் வர புனர்பூச நட்சத்திரத்தில் அங்கே பூஜைகள் நடக்குது.
ஓகே.
எப்போவுமே அன்னதானங்கள் வந்து கண்டினியூஸாக அன்னதானங்கள் அந்த சித்தர்பீடத்தில் வந்து அவர் இருக்கும்போதே சொன்னது, இங்கே வந்து விரிய மரம் போல் ஜனங்கள் வந்து குவிவாங்கடா, ரயில் வரப்போகுது, எது வரப்போகுது, எல்லா வண்டி வரப்போகுதுன்னு அவர் அப்போவே சொன்னது.
ம்ஹ்ம். ம். ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸே அலாட் பண்ணியிருக்காங்க அங்கே. நீ யமனை பாப்படான்னு சொன்னார்.
ம். ஆமா.
அவர் சொல்லிட்டு வந்த ஒரு 15 நாளைக்கெல்லாம் அந்த மேஜர் ஆக்சிடென்ட் ஆகுது.
ம்ஹ்ம். ம்.
குழந்தை ஒருத்தங்களுக்கு வந்து 7 இயர்ஸ் இல்லை, அவங்க விடாமல் ஒரு 3 பௌர்ணமி போனாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ பையன் வந்து பிறந்திருக்கான். சித்தர்களோட வழிபாட்டில் போனால் ஓரளவுக்கு நல்ல முறையில் வந்து அவங்க வந்து வழி நடத்துவாங்க நம்மளை. இந்த மாதிரி ஒரு கர்மாஸில் வந்து இருந்து விடுபட வைப்பாங்க நம்மளை. தீராத நோய் இருந்தவங்களுக்கெல்லாம் மாறி இருக்கு. இன்னைக்கு குரு பூஜையில் வந்து மலர் அலங்காரம்லாம் பண்ணுறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஐயா இருக்கும்போதே அவங்களுக்கெல்லாம் நிறைய அற்புதங்கள் நடத்தியிருக்காரு.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தரை பத்தி தான் பார்க்க போறோம். அவருடைய வரலாறு பற்றியும் மேலும் அவருடைய பூஜை வழிபாடுகள் பற்றியும் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ரஞ்சனா அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பழனி சித்தர் அவர்களை தான் மேம் நம்ம வந்து பேச போறோம். ஸோ அவரை பத்தி நிறைய கேள்விகள் இருக்கு.
ஆமாம். ஆ.
முதல் படியா அவரோட வரலாறு பற்றி சொல்லுங்க மேம்.
பழனி சித்தர் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு மூட்டை சுவாமிகள்னு வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
அவர் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பழனியில் கணக்கம்பட்டின்ற ஒரு இடத்துல இருந்ததாக சொல்லப்படுறது.
ம்.
அவர் வந்து சாதாரண ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான். விவசாய பின்னணியில் தான் குடும்பத்தில் பிறந்தவர். அவரோட அப்பாவுக்கு வந்து 2 மனைவிகள் சொல்கிறாங்க. அதில் முதல் தாரத்துக்கு மகனாக தான் இவர் இருக்கிறாரு.
ஓகே.
இரண்டாவது மனைவிக்கு வந்து ஒரு தம்பி ஒரு தங்கை இருக்காங்க அவருக்கு. இவர் வந்து மேரேஜ் எதுவும் பண்ணிக்கல.
ஓகே.
அவர் 40 வயசு 45 வயசில் இருக்கும். அப்போ வந்து பால்காரங்கன்ற ஒரு வீட்டில் தான் இவர் பழக்கமாக இருந்திருந்திருக்காரு பழனியில். அப்போ ஏதோ ஒரு ஏற்பட்ட தகராறில் இவரை வந்து அடித்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து ஆட்கள் பிரச்சனையில் வந்து அடித்து இவரை போட்டுடுறாங்க.
ம் ம் ம்.
இடும்பன் மலை கிட்ட போட்டுறதா சொல்கிறாங்க.
ஓகே.
இடும்பன் மலையில் மூட்டையில் கட்டி சாக்கில் போட்டதாக சொல்கிறாங்க.
ம்
2 நாள் கழித்து ஒரு நர்ஸு சிஸ்டர் அவங்க பார்த்து கொண்டு போய் மார்ச்சுரியில் தான் இவரை பிணமாக தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மார்ச்சுரியில் சேர்க்குறாங்க.
ம் ம்
சேர்த்துட்டு யாருமே இல்லை, அட்ரஸ் இல்லாததுன்னா எழுதுவாங்க இல்லையா, யாருமே இல்லாத இதில் எடுத்துகிட்டு அனாதை பிணமாக தான் இவரை எழுதுறாங்க.
ம் ம் ம்ஹும்.
அதுக்கப்புறம் வந்துட்டு மறுநாள் வந்து பார்க்க போனால் அந்த இதில் வந்து ஓப்பன் பண்ணால் அவரோட இது இல்லைன்னு சொல்லி வருது. இப்போ இந்த மாதிரி அட்மிட் பண்ணதானே இந்த மார்ச்சுரியில் வச்சது எப்படி காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது அவங்க அதை இது பண்ணிட்டு வரும்போது இவர் எதிரில் டீ குடிச்சிட்டு நின்றுட்டு இருந்ததா மூட்டைகளெல்லாம் அழுக்கு மூட்டைகளெல்லாம் வச்சுட்டு சொல்லப்படுறது.
ம் ம் ம்
இந்த இன்சிடெண்ட் ஆகிட்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷம் கழிச்சு தான் திருப்பி கணக்கம்பட்டின்ற ஒரு ஊருக்குள்ளே வராரு. அது வரைக்கும் அவர் என்ன ஆனாருன்னே தெரியல.
ம் ம்ஹும்.
அந்த ஊருக்குள்ளே வராரு. அவங்க முன்னாடி அவங்க முன்னோர்கள்லாம் வந்து இப்போ இருக்கிற அவரோட ஜீவ சமாதின்னு மோகன் தோட்டம் ஈஸ்வரனோட ஒரு இடம் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த இடத்துல வந்து அவங்க முன்னோர்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருந்ததுனால இவரையும் அப்படியே இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
இவருக்கு சித்த புருஷர்கள் தானே, இவருக்கு வந்து அந்த இன்ட்யூஷன் பவர் அவருக்கு ஆல்ரெடி இருக்கு.
ம். ஓகே.
அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது ரியலைஸ் பண்ணி எல்லாருக்கும் தெரிய வருது.
ம் ம்
முதல் பைத்தியக்காரர் சொல்லி கல் எடுத்தெல்லாம் அடிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவர் சொல்ல சொல்ல அவர் சொல்கிறத நடக்கிறத பார்த்துட்டு அவருக்கு அங்கே இருக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணி
அதுவும் நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்ல வந்து நம்பல, இவரு ஏதோ ஒண்ணு சொல்றாங்க.
நம்பலை. ஆமாம், இவர் ஏதோ பைத்தியம் போல இருக்கு, ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்ததை தான் சொல்கிறாங்க.
ஓகே. ம் ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அவரோட வார்த்தைகள்லாம் வந்து பலிக்க ஆரம்பிக்குது. அவங்க வந்து குறி சொல்கிற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம் ம்.
அவங்களுக்கு எது தோணுதோ அதை சொல்லுவாங்க.
ஓகே. ம் ம்
அது நடந்திருக்கு சில பேருக்கு, அந்த பரிபாஷையில் சொல்கிறது நடந்திருக்கு.
ம் ம்
அதனால் அவரை வந்து எல்லாரும் அப்படியே நாட்கள் ஆக ஆக எல்லாரும் பின்தொடர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அவரை ஒரு அதுக்கப்புறமா தான் அவரோட மகிமை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது.
நானே ஒரு பதிவுல பார்த்தேன்.
அவர்
அவர் வந்து நார்மலா வேற யாரோ ஒருத்தவங்க டென்ஷன்ல போயிட்டு இருக்கும்போது கூப்பிட்டு இப்படி நீங்க பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்
பட் அவர் அப்ப வந்து பெருசா எடுத்துக்கல.
ஆமாம்
தென் அதை ரியலைஸ் பண்ண அப்புறமா மறுபடியும் வந்து அவர் வந்து பேசினாங்க, சித்தர்கிட்ட வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாரையும் வரவங்களெல்லாம் திட்டுவாராம்.
ஆமா.
ரொம்ப அவங்களுக்கு வந்து கர்மா வந்து இருந்ததுன்னா ரொம்ப கெட்ட வார்த்தைகளில் திட்டுவாருன்றது சொல்கிறாங்க.
ம் ம் ம்
என்ன அவருக்கு நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்றது யுகிக்கிற தன்மை சக்தி அவங்கக்கிட்ட இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் நாள் பட ஆகும்போது எல்லாருக்கும் தெரிய வந்து அவரை பார்க்க நிறைய ஜனங்கள் வந்து கூட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
நிறைய பேர் பிரபலங்கள் எல்லாருமே வந்திருக்காங்க.
ம்
அவங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகுறதும் அவங்க உணர்ந்திருக்காங்க.
ம் ம்
ஸோ அதுதான் அவரோட ஒரு இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார்.
ஆமாம்.
அப்போது 2018லலாம் பார்த்தா அவ்வளோ இல்லை.
ம்
இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமாகிட்டு நல்லா இருக்குது இப்போது அவரோடது.
ஓகே மேம், நம்மளோட வாழ்வையே மாற்றக்கூடிய கணக்கன்பட்டி சித்தர் அப்படின்னு சொல்றாங்க மேம். நீங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வந்து பேசி அது மூலியமா நீங்க வியப்பானதெல்லாம் உண்டா மேம்?
நிறைய நடந்திருக்கு.
ம்.
எனக்கு அவங்க நிறைய பேர் சொல்லி தானே நம்ம அனுபவத்தில் தானே போகிறோம்.
ஆமா மேம்.
நிறைய இன்சிடெண்ட்லாம் நடந்திருக்கு. நிறைய காலேஜ் ப்ரொஃபஸருங்க, இந்த மாதிரி பெரிய ஆளுங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நடந்தது விஷயந்தான் அது.
ம் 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 ம்.
பர்சனலாக நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் ஒரு சித்தர் பீடத்துக்கு நம்ம போக முடியும். அவர் 2014 ஜீவ சமாதி முக்தி அடைஞ்சிருக்காரு.
ஓகே. ம்
அப்போவே அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, இந்த இடத்துல வந்து நான் இருக்கணுன்றதுனால.
ம்
இப்போ அவர் மோகன் தோட்டம்னு இருக்கார் இல்லையா, அவர் அந்த இடத்த கொடுத்து அவருக்கு ஜீவ சமாதி எழுப்பி அவர் வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
நிறைய பக்தர்கள்லாம் வராங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்க வந்து 4 வடை வாங்கி சாப்பிட்ருக்காங்களாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அவரை பார்க்க வழி போகலாம் வந்தவங்க அப்புறம் 2 சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இறங்கி வந்திருக்காங்க.
ம். ஓகே. ம் ம்
அவரை பார்த்துட்டு சித்தர்னு சொல்கிறாங்களே நின்று பார்க்கலான்னு சொல்லிட்டு, அவர் இல்லை என்னடா 2 சாப்பிட்டு 2 வச்சிருக்கா, அதை எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ அவருக்கு எப்படி தெரியும் அங்கே காரில் 2 வடை இருக்கிறதுன்றது வந்து தெரியாது இல்லையா?
ஓகே. ம் ம் ம்
அதெல்லாம் அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வியப்பு ஏற்பட்டிருக்குது.
ம்
குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து போய் வேண்டிக்கிட்டு இருந்தால் அங்கே இருக்க சொல்லியிருக்காரு.
ம் ம்
அங்கே அவர் சொல்கிற கிணத்துல வந்துட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறது, மண் கல்லை உருட்ட வைக்கிறது, வெயிலில் படுக்க வைக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய அனுபவம் நான் அவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நடந்ததுக்கப்புறம் போய் பார்த்தா மிராக்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
ம் ம். அவர் வீட்டுக்கிட்ட இருக்கிற கிணத்துல கூட நீர் வற்றவே வற்றாது அப்படின்னு சொல்லி.
இல்லைன்னா வற்றாது. அவர் ஒரு இடம் பர்டிகுலராக சொல்லி இந்த இடத்துல வந்து தோண்ட சொல்லியிருக்காரு. அங்கே ஈஸ்வரன் தோட்டம்னு ஒன்று இருக்குது.
ஓஹோ.
அங்கே வந்து அந்த தண்ணி வந்து அவர் சொல்லி தோண்டினது தானா.
ம்
அவர் சொன்னால் உடனே அதை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே நம்பி பண்ணுவாங்களாம்.
ம் ம்
அந்த தண்ணி வந்து தீர்த்த தண்ணியாக இன்னைக்கு சொல்கிறாங்க.
ம் ம்
எந்த நோய் எதுவாக இருந்தாலும் இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் பண்ணால் நல்லா தீர்ந்துரும்டான்னு அப்போ சொல்லியிருக்காரு. அது இன்னுமே வற்றாத தண்ணியாக.
ம்
அப்புறம் அந்த இடத்தோட முதலாளி ஓனர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு சின்ன மோட்ரு போட்டு வர்றவங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம்.
ம்
அவர் ஐயா சொல்லி தோணுது, அங்கே தண்ணியே இல்லைன்னு இடத்துக்கார் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்கிற இடத்துல தோணுனா தண்ணியே வராதுன்னு இருக்கார். நீ தோன்றா நான் அப்போ சொல்கிறேன் இல்லடான்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அது இப்போவும் அந்த தண்ணி வந்து எல்லாரும் எடுத்துகிட்டு போகிறாங்க. உடல்நிலை பாதிக்கிறவங்க அந்த மாதிரி எல்லா நோய்களுக்கும் அது மருந்தாக இருக்கும்னு சொல்லி சொன்னது அவர்.
ம் ம். மேம், அவருக்குன்னு மந்திரங்கள் எதனா இருக்கா மேம்?
இல்லை, அவருக்குன்னு மந்திரங்கள் வந்து அவர் இருக்கும்போது சொன்னது வந்து ஓம் சர்க்குருவே சரணம் தான். இன்னி வரைக்குமே அவங்களோட சித்தர் பீடத்துலையும் அதை தான் போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
அவருக்குன்னு தனியாக மந்திரங்கள்லாம் இல்லை.
ம்
நம்ம சத்குருன்னு வேண்டிக்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம அந்த மாதிரி இது பண்ணுறது தான்.
ம்.
அவருக்குன்னு பூஜை நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி தேர்ஸ்டே, குருவாரம் தான் அவருக்கும், குருமார்களுக்கெல்லாமே தேர்ஸ்டே தான்.
ஓகே. ம். ம்ஹ்ம். ம்.
எப்போவுமே அவர் கோயிலில் பூஜைகள் நடக்குது. மார்னிங் 6 to 7 நடக்குது. மத்தியானம் ஆஃப்டர்நூன் வந்து 12 மணி பூஜை ஒன்று நடக்குது. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பூஜை, ஈவினிங் ஒரு 6 o'clock பூஜை நடத்துகிறாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
அது இல்லாமல் மாதம் எப்போவுமே அவர் வந்து ஜீவ சமாதி முக்தி அடைந்தது வந்து புனர்பூச நட்சத்திரத்தில், குருவோட நட்சத்திரத்துலேயே ஆயிருக்காரு. ஸோ அதோட அவருக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பு அது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த மாதம் மாதம் வர புனர்பூச நட்சத்திரத்தில் அங்கே பூஜைகள் நடக்குது.
ஓகே.
எப்போவுமே அன்னதானங்கள் வந்து கண்டினியூஸாக அன்னதானங்கள் அந்த சித்தர்பீடத்தில் வந்து அவர் இருக்கும்போதே சொன்னது, இங்கே வந்து விரிய மரம் போல் ஜனங்கள் வந்து குவிவாங்கடா, ரயில் வரப்போகுது, எது வரப்போகுது, எல்லா வண்டி வரப்போகுதுன்னு அவர் அப்போவே சொன்னது.
ம்ஹ்ம். ம். ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸே அலாட் பண்ணியிருக்காங்க அங்கே. ஃபஸ்ட்டு கிடையாது.
ஓகே. ம்ஹ்ம்.
இப்போ வந்து பழனியில் வந்துட்டு கணக்கம்பட்டிக்குன்னு ஒரு பஸ்ஸே விட்டுருக்காங்க. ஏன்னா ரொம்ப க்ரௌடு கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு புனர்பூசம் அன்னைக்கு, அப்புறம் அமாவாசை, பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் சிறப்பு பஸ்ஸுகளே இருக்குது கவர்மெண்ட்டுதே.
ம்ஹ்ம்.
ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு, ரொம்ப நல்லா இருக்குது. அவரோட அற்புதங்கள் அந்த மாதிரி இருக்குன்றதுனால தான் அந்த வைப்ரேஷனுக்கு தான் எல்லோரும் அங்கே போகிறாங்க.
இப்போ வந்து கணக்கன்பட்டி மூட்டை சித்தர் அப்படிங்கிறவர் வந்து சாய்பாபாவோட அடுத்த உருவம் அப்படின்னு சொல்றாங்க மேம். ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சித்தர்கள்ன்றது வந்து ஒரு ஒரு வட மாநிலத்தில் சாய்பாபாவாக பார்க்குறோம்.
ம்ஹ்ம்.
இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா பழனி சித்தரை வந்துட்டு பார்த்து வாழ்ந்து இப்போ தானே 2014 தானே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு.
ம் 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 ம்.
அவரை பார்த்துருக்கோம். சித்தர்கள்னாவே எல்லாருக்குமே ஒரு சக்தி இருக்குது.
ம் ம்.
அந்த மாதிரி கம்பேரிசன்லாம் பண்ண முடியாது. இவருக்கு இருக்க மகிமை வந்து நம்ம இப்போ இவரை பார்த்து இப்போ லைவாக எவ்வளோ பேர் அவரை பார்த்து அவர்கிட்ட அடி வாங்கினவங்க இருக்காங்க, அவர்கிட்ட பைசா வாங்கினவங்க இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ம். ம். ஆமா. ம். ம். ம்.
சாய்பாபாவை பற்றி நம்ம கேட்டு அறிந்தது தான். இந்த மாதிரி நம்ம வந்து அனுபவமாக மூலயமா நம்ம கிடைச்சது கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் சக்தி இருக்குது. சித்தர்கள்னாவே ஒரு ஒரு இதில் சக்தி இருந்து இவர் தமிழில் நம்மளோட இதில் வந்துட்டு தமிழ் சித்தராக நம்ம வந்து வணங்கிட்டு வரோம்.
நீங்க நிறைய வாட்டி போயிருப்பீங்கல்ல மேம்?
ஆமாம்
அவரோட இடத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. அந்த அந்த டைம்ல உங்களுக்கு அற்புதங்கள் எதனா மாற்றங்கள் அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம். எனக்கு வந்து பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிரதர் வந்து 2012 அவரை பார்க்குறாரு.
ம்ஹ்ம்.
எங்கள் பிரதர் வந்து சினிமாவில் வந்துட்டு கேமரா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே.
மைன்ஸ் ஆனந்த் சினி சர்வீஸ்னு அதில் கேமரா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்போ ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அங்கே, 2 மாதம் அங்கேயே தங்கி பண்ண மாதிரி.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ வந்து அவரை போய் பார்த்துருக்காங்க. அப்போ எல்லாரும் இருக்கும்போது இவனை மட்டும் கூப்பிட்டு டேங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் இருந்த அவர் ட்ராயரில் இருந்த காயின்ஸ் எடுத்து அப்படியே கொடுத்துருக்காரு.
ம். ம்ஹ்ஹ்ம்.
யமனையே பாப்படா, போடா போடா வந்துருவாடா, யமனை பார்த்துட்டு வந்துருவாடான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
ம். ம். ம்.
இவனுக்கு புரியல, யார் இது, இவரை பின்னாடி எல்லாரும் நிற்கிறாங்க, நம்மளை மட்டும் கூப்பிட்டு ஏன் கொடுக்கணுன்றது வந்து இவன் வந்து வீட்டுக்கு வந்து ஃபிலிம் பாக்ஸ் இருக்கும் அப்போல்லாம்.
ம். ஓகே.
அந்த ஃபிலிம் பாக்ஸில் அவர் கொடுத்த விபூதியோடு அப்படியே போட்டு வச்சாச்சு பாக்ஸில்.
கரெக்டாக ஒரு 15 நாள் இருக்கும், பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது அவனுக்கு.
ஓகே.
ஓப்பன் பிரெயினை வந்து ஸ்கல்லை ஓப்பன் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த சர்ஜரி பண்ணி 1 மந்த் ஃபுல்லாக சிசியூலேயே இருந்தான். சுயநினைவே இல்லாமல் ஃபுல்லாகவே சிசியூவில் வச்சுருந்தாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த பைசா வந்துட்டு எங்களுக்கு வந்து 14 லேக்ஸுக்கு மேலே செலவாச்சு. ஒரு நாளைக்கே 60,000 விஜய் ஹாஸ்பிட்டலில் பே பண்ணணும்.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த டைமில் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. பைசா வந்து ஒரு ஸ்டாப் இல்லாமல் கண்டினியூஸாக வந்துட்டு இருந்தது. இவன் பொழைக்கவே மாட்டேன்னு சொல்லி ஜிஹெச்சில் அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
பட் ஆனால் அவன் வந்து விஜய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அது பொழைச்சதுன்றது வந்து பெரிய விஷயம். ஆனால் டாக்டர் சைன் பண்ணும்போது கூட ஏதாவது ஒரு ஃபால்ட் வரும், ஒன்று கை கால் விழலாம், இல்லைன்னா வந்து பேச்சு போயிடலாம், ஏன்னா ஓப்பன் பண்ணுறோம் எது வேணால் நடக்கலாம்னு சொல்லி சைன் வாங்கினாங்க.
ஓகே. ம்.
ஆனால் அவன் வந்து எதுவுமே இல்லாமல் இன்றைக்கும் ஒர்க் பண்ணுறான், போயிட்டு நல்லா ஒர்க் பண்ணுறான், நல்லா இருக்கான்.
ம்.
அப்போ அவர் கொடுத்ததுக்கு வந்து ஒரு சூட்சமமாக கொடுத்துருக்காரு. நீ யமனை பாப்படான்னு சொன்னார்.
ம். ஆமா.
அவர் சொல்லிட்டு வந்த ஒரு 15 நாளைக்கெல்லாம் அந்த மேஜர் ஆக்சிடெண்ட் ஆகுது.
ம்ஹ்ம்.
அவன் உயிர் மட்டும் போகலை, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல். பணமும் எவ்வளோ அவ்வளோ பணம் நம்மளுக்கு அந்த டைமில் வந்து கஷ்டம்தான். 14 லேக்ஸ்ன்றது வந்து பெரிய விஷயம். அது ஸ்டாப் ஆகாமல் வந்துட்டு இருந்தது.
ம்.
அந்த காயினுக்கும் அவர் சொன்னதுக்கும் அந்த கனெக்டிவிட்டி, அந்த ரிலேட்டிவிட்டி எப்படி இருக்குன்றது வந்து புரியுது.
ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
அதை உணர்ந்து தான் அப்புறம் நாங்கள் போக ஆரம்பித்தேன். நான் 2017 தான் நாங்கள் போக ஆரம்பித்தோம்.
Okay ma'am. ஓகே.
அவரோட மகிமைகள், நானே இப்போ அஸ்ட்ராலஜராக இருக்கேன் இல்லைங்களா.
ம். ம்.
யாருக்குன்னா வந்து குரு வந்து அமைப்பு கட்டத்தில் சரியில்லைனாலோ, அவங்களுக்கு குரு பார்வை இல்லைனாலோ, அவங்களுக்கு தசாநாதன் சப்போர்ட் பண்ணலைனாலோ நம்ம சொல்லி அனுப்புவோம், இந்த மாதிரி போங்கன்னு.
ம். ஓகே. ம்.
குழந்தை ஒருத்தவங்களுக்கு வந்து 7 இயர்ஸ் இல்லை, அவங்க விடாமல் ஒரு 3 பௌர்ணமி போனாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ பையன் வந்து பிறந்திருக்கான். அது ஒரு நம்பிக்கை தானே. அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கவங்களை அனுப்புனா நிறைய பேருக்கு எல்லாமே அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு.
ம்.
கவர்மெண்ட் ஜாப்பு வந்து கிடச்சிருக்கு, அரசியலில் போஸ்டிங் கிடச்சிருக்கு சில பேருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ரொம்ப கடன் சிக்கனில் மாட்டிட்டு இதுலேருந்து விடுபடவும் இது வந்து உடனே தீர்ற இது கிடையாது.
ஓகே.
பட் அந்த ஸ்பேஸ் கடவுள் வந்து கொஞ்சம் அவங்கள வந்து ப்ரீத் பண்ணுறதுக்கு இடம் கொடுக்குறாரு. அந்த கவலைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தானே அது இது பண்ண முடியும். ரொம்ப கழுத்தை நெரிக்கிறவங்களெல்லாம் அதை வந்து மாற்றி அமைச்சிருக்காருன்றது வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறது வந்து
அப்போ ஒரு விஷயம்னு இல்ல. எல்லா எல்லா விஷயத்துக்குமே அவர் வந்து இது துணையா இருந்திருக்கு.
எல்லாமே. ஆமாம், கைட் பண்ணுவாங்க.
ஓகே.
சித்தர்கள்னாவே நம்மளோட பாதையை வந்துட்டு கரெக்டான ஒரு பாதையில் கொண்டு போவாங்கன்றது தான் உண்மை.
ஓ! அமாவாசை என்று அங்கெல்லாம் பூஜைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க மேம். ஸோ எந்த மாதிரியான ராசிக்காரர்கள்லாம் போனா அவங்களுக்கு அந்த டைம்ல வந்து ரொம்ப சிறப்பா அமையும் மேம்?
இல்லை, அமாவாசன் பூஜைன்னமே அதில் வந்து நல்ல ஒரு பவர் இருக்கும். சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, இந்த மாதிரி ஒரு நாட்களில் தான் உங்களுக்கு சிறப்பான பூஜைகள் நடக்கும்.
ம்.
எந்தெந்த ராசிக்காரர்கள்ன்றதை விட நம்மளுக்கு சனி இப்போ வந்து 7.5 சனியில் இருக்காங்க.
அவங்களுக்கு குரு வந்து மறையுது, கோச்சார குரு வந்து 8ல போய் மறையுது, அப்போ அந்த குரு பார்வை இல்லை. அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்ம போனால் அந்த மாதிரி ஆட்கள் வந்து சீக்கிரம் வந்து அவங்களுக்கு போனால் எல்லா பிரச்சனைகள்லேருந்து விடுபடலான்றது வந்து இருக்குது.
ம் ம்
ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்கும், ஒரு அசிங்கப்பட வேண்டியது இருக்கும், கோர்ட்டு ஸ்டேஷனு இதெல்லாம் வந்து சித்தர்களோட வழிபாட்டில் போனால் ஓரளவுக்கு நல்ல முறையில் வந்து அவங்க வந்து வழி நடத்துவாங்க நம்மளை. இந்த மாதிரி ஒரு கர்மாஸில் வந்து இருந்து விடுபட வைப்பாங்க நம்மளை. ரொம்ப சஃபர், அதுக்குன்னு ஒன்றுமே அங்கே போன உடனே எல்லாமே நல்லாது நடந்துரும்னு சொல்ல முடியாது. நம்ம பட வேண்டிய ஒரு கஷ்டத்தை வந்து ஒரு 25% கம்மி பண்ணிட்டு நல்ல முறையில் நாளைக்கு என்னமோ அதை வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து அனுகிரகம் பண்ணி நம்ம வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் எடுத்துகிட்டு போவாருன்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம்.
ம். Okay ma'am. இப்போ கணக்கன்பட்டி சித்தர் இருக்கும் போது அவரை மீட் பண்ணணும்னா கற்கள் அடுக்கிட்டு அப்புறம் வர சொல்வாங்களா மேம்? எதுக்கு மேம் அந்த மாதிரி?
அதுதாம்மா அவரோட இது வந்து கற்களை அடுக்கிட்டு வர சொல்றது இல்லை, அவர் சில பேருக்கு தான் கூப்பிட்டு வந்து இந்த கற்களெல்லாம் எடுத்து அடுக்குங்கன்னு சொல்றது, சில பேரை பாறையை உருட்ட சொல்றது, 4-5 பேரெல்லாம் சேர்ந்து தள்ள சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி அவங்களோட வந்து கர்மா, அந்த கர்மாவை வந்து ரிலீவ் பண்ணுறது வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒரு வேலைகளை கொண்டு அவங்கள திட்டுறது மூலயமா, அப்போ வேற யார்கிட்டயோ நம்ம பட வேண்டிய ஒரு திட்டுகள் பேச்சுகள்லாம் வந்து நம்மளோட இதை இவரே திட்டி அதை வந்து கழிக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்ஹும். ம் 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 ம்.
இப்போ அந்த சுமையை வந்து அவரே அந்த மூட்டையை சுமந்துட்டு இருப்பாரு, அதை வந்து யாரையும் தொடவும் விட மாட்டாரு, எதுவும் பண்ண விட மாட்டாராம்.
ஆமா ஆமா ஆமா. ஓகே. ம்.
அப்போ அடுத்தவங்களோட ஒரு கர்மாஸை வந்து அவர் சுமந்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து நல்லது வாழ்க்கையில நடத்துவாருன்றது ஒரு இது இருக்கு. நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் கூட அவங்க வந்திருக்காங்க.
Okay ma'am.
அது இப்போதான் வெளியில தெரிய வர்றது.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அது ரொம்ப இருக்கு. சூர்யா பார்த்துருக்காருன்றது வந்து இருக்கு, நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க, அதெல்லாம் உண்மை.
ம். ம் ம் ம்
ஐயா கூட வாழ்ந்தவங்கெல்லாம் இன்னும் இருக்காங்க, ஒரு சிலர் அங்கே இருக்காங்க.
ம் ம்.
அவங்கெல்லாம் சொல்லுவாங்க யார் யார் வந்தாங்க என்னன்னு. அவருக்கு அப்போ விளம்பரம் பண்ணக்கூடாதுடா, விளம்பரம் எனக்கு பிடிக்காதுடான்னு சொல்லுவாராம்.
ஓகே.
அந்த ஃபோட்டோலாம் எடுக்க அலோவ் பண்ணது இல்லையா குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சுதான் ஒரு வேளை புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கெலாம் அனுமதி பண்ணாராம். அதுக்கு முன்னாடி கல் எடுத்து அடிப்பாராம், கொம்பு எடுத்துகிட்டு வருவாராம், அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காராம்.
ம்ஹ்ம். ஆமாமா.
இந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த வெயிலில் படுக்க சொல்லுவாராம். ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதான் அந்த உடம்பு.
ம் ம் ம்.
இந்த சுடுற வெயிலில் படுக்க சொன்னால் அவங்களுக்கு ஒன்றும் ஆனதில்லை, நல்லா தான் இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க எந்த பிரச்சனைக்கு அங்கே வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்களோ அது மாறி இருக்கு அவங்களுக்கு. நிறைய பேருக்கு தீராத நோய் இருந்தவங்களுக்கெல்லாம் மாறி இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு குரு பூஜையில் வந்து மலர் அலங்காரம்லாம் பண்ணுறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஐயா இருக்கும்போதே அவங்களுக்கெல்லாம் நிறைய அற்புதங்கள் நடத்தியிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
அதனால வருஷம் வருஷம் ஏதாவது குரு பூஜைக்கு அவங்களால முடிஞ்ச இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்டார்டிங்ல அவர் வந்து தட்சிணை யாருன்னா கொடுத்தா வாங்க மாட்டாங்க, இவரு சித்தர் வாங்க மாட்டாரு, கல்லால அடிப்பாரு, அதெல்லாம் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டும் கேள்விப்பட்டோம் மேம். அவர் அப்படிதான் இருந்ததா?
இல்லை, எந்த சித்தருமே அவங்க வந்து காசெல்லாம் அவங்களுக்கு எல்லாத்தையும் திறந்துட்டு தானே அவங்க இருக்காங்க வாழ்க்கையில.
ஓகே. ஓகே. ம்.
அவங்களுக்கு பணம், ஆடம்பரம், நல்ல சாப்பாடு இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்.
ம்.
அவங்க காற்றை கூட இது பண்ணிட்டு வாழ்ந்துருவாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எதுக்கு பணம்?
ம். ம்.
அது வந்து பணம் வாங்க மாட்டாங்க யார்கிட்டயும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, யாருன்னா உட்காந்துருந்தா யார் சாப்பிடாம வந்திருக்காங்கன்னா அவருக்கு தெரியும் போல இருக்கு.
ம். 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 ம்.
எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு முன்னாடியே சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி வைப்பாங்களாம். அது கரெக்டா இருக்குமா?
ஓகே. அத முதற்கொண்டு அவர் வந்து கணிச்சு சொல்லுவாரு.
அதை முதல் கொண்டு அவருக்கு தெரியும். இப்போ மழை வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாருன்னா மழை வருமா?
ஓகே.
அங்க இருந்த அனுபவங்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுல நிறைய காலேஜில் ப்ரொஃபஸருங்க நல்ல நிறைய பேர் வந்து அதை உணர்ந்து இன்னுமே அவரை வந்து தெய்வமா பார்க்குறாங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவர் போயிட்டாருன்றது வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியல. இன்னுமே அவர் வந்து அவரோட ஆன்மா வந்து அவங்கள வழி நடத்துதுன்றது வந்து நம்புறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு காசு இதுல வந்து ஒரு சேடு, அதாவது இந்திக்காரங்க ஒருத்தவங்க வந்து ஏதோ வேண்டி வந்திருக்காங்க.
ம். ம்.
அவருக்கு அது நடந்துட்டு இருக்குது.
ம்ஹ்ம்.
அவர்கிட்ட தொடர்ந்து அவர் இருக்கும்போது வந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப ஐயாவோட கார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பூஜையில வச்சிருப்பாங்க. அங்க பழைய கார் ஒண்ணு வச்சிருப்பாங்க.
ஓகே. ம். ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு முடிஞ்சதுன்னா வந்து இனோவா கார் ஏதோ வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறதா அவர் வேண்டிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டாராம். புது கார் எடுத்துட்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு ஒயிட் கலர்ல.
ம்.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னா முதல்ல இதை எடுத்துட்டு போடா எடுத்துட்டு போடா, இந்த இடத்துல இந்த காரே இருக்கு, டப்பா நிக்க டப்பான்றாரு அவர் காரை, இந்த டப்பா இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு.
ம்.
அவர் சரி 2 நாள் கழிச்சு மனசு மாறிடும் அவருக்கு அப்படின்னு பார்த்தா 3வது நாள் கூப்பிட்டு இவன் எடுக்கலைன்னா டப்பாவை உடச்சு போட்டுடணும் எல்லாரும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி எவ்வளோ பெரிய லக்ஸரி கார் கொடுத்தா கூட அவர் வாங்காமல் இருக்காங்க.
ம்.
அதுதான் சித்தர்கள்ன்றது. எதையும் அவங்க வந்து எதிர்பார்க்கறது இல்லை. பணமாக இருக்கட்டும் நகையாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் அவங்களோட இது வந்து அடுத்தவங்களோட கர்மாவை ரிலீவ் பண்ணுறது அவ்வளோதான்.
ம்.
இந்த ஜென்மத்தில் நம்ம பட வேண்டிய துன்பங்களை வந்து அவங்க வந்து அந்த கர்மாஸை ரிலீஸ் பண்ணிட்டு ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து வாழ்க்கையை வந்து ஒளிமயமாக்க ஆக வேண்டியதுதான் அவங்களோட சித்தர்களோட இது.
ஓ! இப்போ கணக்கன்பட்டி சித்தருடைய வழிபாடு முறை என்ன மேம்?
அதான் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா அவரை நினச்சி இப்போ பழனிக்கு தான் வரணும்னு இல்லை, எல்லாராலையும் ட்ராவல் பண்ண முடியாது.
ஓகே. ம். ம்.
அவரை நினச்சி ஒரு 3 பௌர்ணமி போகலாம், இல்லை ஒரு பௌர்ணமி போகலாம்.
ம்.
போயிட்டு வந்து ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு அவரை டெய்லியே காலையில் எழுந்து ஊதவத்தி காட்டுறது, தேர்ஸ்டே ஆனால் வெத்தலை பாக்கு வச்சு கும்பிடுறது.
ம்.
அவருக்கு இதுதான் கிடையாது.
ம்.
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட செஞ்சு வச்சா நல்லாயிருக்கும்.
ம்ஹ்ம்.
அது நம்மளோட இதுதான். இயல்பாக எப்படி நம்ம ப்ரேயர் பண்ணுறோமோ அது மாதிரி பண்ணால் போதும். பர்டிகுலர் டைம் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க எப்போவுமே நம்ம கூடயே இருப்பாங்கன்றது வந்து உணர முடியும்.
ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
எல்லாராலையுமே ஜீவ சமாதிகளுக்கு போக முடியாது. இப்போ சில பேருக்கெல்லாம் நம்பிக்கையே இருக்காது, இவங்க பின்னாடி ஏன் போகணும்னு சொல்லுவாங்க.
Okay ma'am. ம். ம்.
கடவுளை நம்பிட்டு போகலாம், இவங்க யாருன்னுவாங்க.
ம். ம்.
எல்லாருக்குமே அந்த நம்பிக்கைகள் வராது.
ஓகே.
சில பேர் தான் அதை உணர்ந்து அந்த இடத்துக்கு போவாங்க.
ம்.
அந்த கனெக்டிவிட்டி, அந்த சோல் கனெக்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கே நம்ம போக முடியும். சித்தர்களோட சமாதியிலே கால் வைக்க முடியும். நம்ம அவங்களோட பிளெஸ்ஸிங் இருக்கணும் நம்மளுக்கு.
Okay ma'am. இப்போ கணக்கன்பட்டி சித்தர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல வந்து இப்போ ஒரு எப்படி சொல்றது, ஒரு கோவில் மாதிரி ஒரு செட்டப்ல இருக்கு. அங்க வந்து பேப்பர் பென்ஸ்லாம் கூட வந்து விற்பனைகள் செய்றாங்க. அதுல வந்து நம்ம எழுதி மரத்துல கட்டினா அது அப்படியே நடக்கும்னு சொல்லி சொல்றாங்க மேம்.
ஆமாம், அது கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விரிய மரம் இருக்குது.
ஸோ அது எப்படி மேம்? ம். ம். ம்.
அந்த அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த மரத்தை சில பேரை வந்து 100 முறை சுத்து, 30 வாட்டி அந்த மாதிரி அவர் என்ன எண்ணிக்கை சொல்கிறாரோ அதில் சுற்றி வந்திருக்காங்க.
ம். ஓகே.
இப்போ அவர் மறைஞ்சதுக்கு பின்னாடி அவங்கவுங்களோட குறைகளை வந்து அந்த மரத்தில் கட்டி எழுதி வைக்கிறாங்க.
ம் ம்
அது இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய அந்த மாதிரி கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மரத்தெல்லாம் இப்போ கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்போதான் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மரம் எப்படி விரிஞ்சிருக்கோ அந்த மாதிரி ஜனங்க வருவாங்கடா இங்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
வர்றவங்களுக்குலாம் சாப்பாடு போடணுன்னு 20 எப்போவுமே சாப்பாடு இருக்கும், எந்த விசேஷ நாட்கள்னு கிடையாது, எப்போ போனாலுமே அங்கே சாப்பாடு இருக்கும்.
ம் ம் ம்
காலையில் வந்து டிஃபனு, மதியம் சாப்பாடு, இரவு நேரத்துலையும் டிஃபனு இல்லைன்னா சாப்பாடு.
ம் ம் ம்
இந்த விசேஷ நாட்களில் மட்டும் வந்துட்டு பந்தி போட்டு பரிமாறுவாங்க. மற்ற நாட்கள்லாம் வந்து யார் வேணால் போய் சாப்பிட்லாம்.
ஓகே. ம் ம் ம்
அது வந்து ரொம்ப அங்கே இப்போ ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. ஏன்னா ஓவராக ஜனங்க கூடுறதுனால ஹாஸ்பிட்டல் எல்லாமே அங்கே இருக்குது.
ஓகே. ம் ம் ம்
எந்த தண்ணீர் 24 ஹவர்ஸ் தண்ணி, தங்குற இடம் வசதி, குளிக்கிறதுக்கு எல்லாமே அங்கே நிறைவாக இருக்குது.
ம் ம்
ஒரு இடம் போனால் நம்ம தாய் வீடு மாதிரி இருந்துட்டு வரலாம்.
ம் ம்
எந்த ஒரு வேற எங்கன்னா போகணும், சாப்பாட்டுக்கு கூட வெளியில் போகணுன்றது இல்லை, நிம்மதியாக போய் அவரை இருந்து பார்த்துட்டு வரலாம்.
Okay ma'am.
ரொம்ப நல்லா இருக்கு.
Okay. கணக்கன்பட்டி சித்தருடைய நிறைய விஷயங்கள் வந்து எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.